இந்த கிறிஸ்தவ சமுதாயம் விளங்காது, வழக்கு இருக்கு, எவனுமே நிம்மதியா இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு சொல்றேன், ஒரு பையன் நிம்மதியா தூங்கி எந்திரிக்க முடியாது. அதிகாலை நேரம்லாம் உன்னைய ஆண்டவெல்லாம் தட்டி எழுப்ப மாட்டாரு, நோக்காடு உன்னை தட்டி எழுப்பும். தட்டி தட்டி எழுப்புறாங்க, வேற வேலை இல்ல. நோக்காடு வந்து இரும வந்து லொக்க லொக்க லொக்கன்னு எந்திரிச்சு சுடுதண்ணியை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும்
ஓங்கி இருமுவாங்க.
அது உள்ள இருந்து வரும் இருமல்.
ஆமா.
அதிகாலை நேரம் தட்டி எழுப்புறாங்க.
அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா.
அதிகாலை நேரம் தட்டி எழுப்புறாங்க, இருமி சாவணி. ஏன்னா அவரே சிலுவையில தூங்கி இருக்காரு, பாடுபட்டு இருக்காரு உனக்காக, உன் ஜாவ பாவத்துல சுமந்து தீர்த்திருக்காரு. அவரை சுமக்கணும்ல, அவரை சுமக்கணும்டா. திக்கற்ற பிள்ளை விதவை பரதேசி சுமக்கிறதான அவரை சுமக்கிறது. இது சொல்லணும் இப்போ உடனே, இல்லாட்டி அவ்வாட்டில் அந்த இடையில வந்து யூடியூப்ல தட்டிக்கிப்பாங்க.
ஆமா.
அவரை சுமக்கணும்னாலே ஆண்டவரை நானும் தான் சுமக்கிறேன்னு இருப்பான். அவன் பாட்டில் ஒரு பிக்காளி போய் நானும் தான் உங்களை சுமக்கிறேன்னு இருப்பான்.
நான் சமைக்கிறேன்.
இந்த சிறியவரை யாரை சுமந்தே அதான்டா நீ என்னைய சுமந்த. இதை பாயிண்ட் டு பாயிண்ட் சொல்லிக்கே இருக்கணும், நெஞ்சு வலிக்கணும் அவன் அவனுக்கு. இல்லாட்டி சேனலை தாண்டிட்டு போயிடணும்.
ஆமா.
சி இந்த ஆள் எப்ப பார்த்தாலும் பிரியா தானா பேசுவான், ஓடி போடா மொத்தா பேலியாளின் மக்கா
ஆமா. ஆமா. மக்கா.
ஓடுங்கடா. போய் ஒரு அங்கிட்டு ஒருத்தன் டான்ஸ் ஆடிக்கிருப்பா, அதை போய் பாருங்கடா. இல்லாட்டி ஒருத்தன் அந்த டி செஸ்டின்னு ஒருத்தருக்கு தேவையாம இருக்கான் பாரு,
விசில் அடிக்காங்க.
பேலியாளின் மக்க கையை தட்டுன்னு போ, அங்க போய் தட்டு போ.
பெரிய
அங்க போய் கையை தட்டிட்டீங்கன்னா உன்னை அதிகாலையில தட்டி தட்டி எழுப்பிடுவார்.
தட்டி எழுப்பிடுவார்.
போ போ, அவன் 4000 வீடியோ போட்டு வச்சிருக்கான், போய் பாரு.
பாரு.
நாசமா நீசம் அடைஞ்சு போ. உனக்கு எங்கேயும் பாதுகாப்பு இருக்காது ராஜா. உன் சபையில பாதுகாப்பு சேவை வச்சாலும் உனக்கு பாதுகாப்பு இருக்காது. உன் பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுத்து 5000 ரூபாய் நீ டெபாசிட் அவன் அக்கௌண்ட்ல அந்த ஜெபகோபுரத்துல நீ அக்கௌண்ட் போட்டு வச்சாலும் உன் பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்காது. என் நேரம் இருந்தாலும் எதுவும் நடக்கலாம்.
ம்.
போ போ, போய்கிட்டே இரு. சாவம் போடுறேன்ல, நீ என்னைய பதில் சாவம் போடு ஆம்பளை, அதான்டா சீரும் சிறப்புமா இருக்க.
சீரியஸாப்பா.
இல்லை கிறிஸ்தவங்களா பதில் சாவம் போடுங்கடா. உங்க தாட்டியத்தை நான் பார்த்தே ஆகணும். தாட்டியவன் யாரு, நான் சாகிறேனா இல்லை நீ சாகுறியான்னு பார்க்கணும்.
ம்.
எப்ப நானே கொலகாரன்ப்பா, கொள்ளுகிறேன் கையில பட்டயம் இருக்கு.
ஆமா. கொள்கையில் பட்டாயம் கொடுக்கும்.
இயேசுனுடைய சத்தியமே இறக்கப்படாதவன் கையில தான் இருக்கு. ஏன்னா எவனுக்கு இறக்கம் கிடையாது, இறக்கம் இல்லாம சிலுவையில் அடிக்கிறான்ல.
ம்.
இல்ல நீ சிலுவையில அடிப்பானா?
சரி அடிப்பானா?
எப்ப மருதளிச்சாச்சுன்னா சிலுவையில் தானே அடிக்கிறேன்.
ஆமா. ஆமா.
மறுதளிக்கிறவன் மறுபடியும் அடிக்கிறான்.
ம்.
எல்லாரும் ஆல்ரெடி எப்பொழுதும் அடிச்சுக்கிருக்காங்க.
எல்லாம் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. ம்.
இதை தெரியாம கண்ணு தெரியாம இருக்கிறத பேலியாளின் மக்கா. நீ சிலுவையில ஆண்டவர் அடிக்கிறேன்னு தெரியாம யோசிக்கிற பேலியாளின் மக்கா. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாய் என்ற வசனத்தை நீ நிறைவேற்றலனால அந்த வசனத்துக்கு பயந்தாலும் பரவாயில்ல, இல்ல நீ மனம் திரும்புறதுக்கு ஏற்ற கனி கொடுக்குற பயந்துட்டா.
ம். சரி. ம்.
அப்படியா நம்மளுக்கு தேவை. என்னப்பா இந்த வசனத்துக்கு பயந்து நடுங்கிறேன், என் வாழ்க்கையில என்னைக்கு இருந்தாலும் இந்த வசனத்துப்படி நடந்து வாழ்ந்து சாவேன் அப்படின்ற ஆளு இந்த சபைக்கு தேவை.
ம்.
என்னப்பா உங்கள் சேவை தேவை, அக்னி சபைக்கு தேவை. என்ன இவர் எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிருக்காரு, திரும்பி நில்லு ஒரே எத்து ஓடியே போயிரு.
ஓடியே போயிரு.
இந்த பக்கம் திரும்பி பார்த்துறாத, தேவாக்கினி சபை பக்கம் தேவடியா மக்களா ஓடிப்போ.
ஓடிப்போ.
தேவாக்கினி கிட்ட உனக்கு என்ன பந்தம்? இப்போ உனக்கு பந்தம் இருக்கு. தேவனோட உனக்கு என்ன பந்தம் இருக்கு? நீயே ஒப்பாதானா ஐயே, உனக்கு என்னடா தேவனோட ஒப்பந்தம்? சரி, வித்தியாசமா தானே பேசிக்கிருக்கான். நம்மளாம் தினம் அந்த சாப்பாடை சந்தோஷமா தானே சாப்பிட்றோம்.
ஆமா. ஆமா.
அவனுக்கு சாப்பாடு சேரல போல.
சமணி தான்.
ஆமா, அது ஒவ்வொல
சீர்ணிக்கு
ஒவ்வொரு
ஒவ்வாமை நோய்
சாப்பிட முடியல.
தெரியல.
ஏன்னா ஏற்கனவே வாய்புறம் பற்கை கற்களா நிரம்பி கிடக்கு. என்ன பூமியில கிடக்கான்ல.
பருக்கை கற்கால்
ஆமா.
ஆண்டு வாயை திறந்தோம்னா பூமி உருண்டு உள்ள உருண்டு காட்டு. டாக்டர் வந்தோன்னு எங்க வாயை தர அப்படின்னு வாங்கல. எப்ப சோமலண்டா வாய ஆறு சொல்ல முடியல.
இப்ப எந்த நாட்டுல இருக்கான்னு
ஆமா, வெளிப்பாடுல தெரிஞ்சு போயிரு. உன் வாழ்க்கை உலகத்தை சேர்ந்தவன் நீ ஏ அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்ல. நாங்க பச்சை லைட் சிவப்பு லைட்லாம் பார்க்க மாட்டோம். உருண்டை உருண்டுற வாய்க்குள்ள அவன் மூஞ்சிலே தெரிஞ்சு போயிரு.
பெருன்ற தெரிஞ்சு
என்னப்பா?
ஆமாங்க.
அதாவது என்னப்பா, பிறண்டு அப்படி பள்ளத்துக்குள்ள போனீங்கன்னா பாதாளம், அப்படியே பறந்தீங்கன்னா பரலோகம்.
பரலோகம்
அவ்வளவுதான்.
அப்படித்தான் மேட்ரு.
பறந்தா பரலோகம், பிறண்டா
பரட்டா பாதாளம்.
பாவம்.
அவ்வளவுதான். படுத்தா பாதாளம், பிறண்ட பறந்தா பரலோகம்.
பரலோகம்.
ரெக்க வேணும்ல, வானத்துக்குரிய மேனி வேணும்ல. உனக்கு வானத்துக்குரிய மேனி வேணும்னா நியாயம் செய்ய, இரக்கத்தை சிநேகி, மனத்தாழ்மையா
ஏய்
நட.
நாடா
நட, ஏழை வாழையை தேடி போய் பார்த்து தர்மம் செய். அதான மனத்தாழ்மை.
ம்.
அப்பத்தான் உனக்கு ரெக்க கிடைக்கும். நீ செவம் பண்ணி ராத்திரி பூரா உருண்டு உருண்டு செவம் பண்ணி ஒன்றும் கிடைக்காத ராசா, மொக்கராசா, ஆளினால் அழகு ராசா.
அழகுராசு.
ஆண்டவரே கால் வலித்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரே என் முடி சிரட்டை நொறுங்கினாலும் பரவாயில்ல, முழங்கால் போடுவேன் அப்படின்னா நீ விளங்கவே மாட்டேன்.
சிரட்டை நறுனா பரவாயில்ல.
100 சிரட்டையும் நொறுங்கி போயிரு, கடைசியில் நடக்க முடியாம கிடப்பேன்.
அவங்க சொல்கிறாங்க முழங்கால் போடு, இல்லை நான் முழங்கால் போட சொல்கிறாங்க.
அதாவது முழங்கால் என்பது என் காலு வந்து உலகத்துக்கு போடாது அப்படின்னு முடங்குறது. நான் அந்த உலகத்தை வெறுக்கிறேன். நீ ஏழைக்கு தர்மம் செஞ்ச ஓடு ஓடு, முழங்கால முடக்கு, சுயநலத்துக்கு முடக்கி என்னப்பா பிற நலத்துக்கு ஓடு. சுயநலமா என் கால் ஓடாது, எனக்கு கால் இல்லப்பா, காலு நான் ஊனமுற்றாள் சுயநலத்துக்கு. பிறநலமா மான்களின் காலை போல தவி ஓடுவேன். அதானே?
ஆமாங்க.
அதானப்பா.
ஆமாங்க.
சரி, அடுத்து.
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? கர்த்தருடைய சத்தம் நகரத்தை நோக்கி கூப்பிடுகிறது.
ம்
ஞானமுள்ளவன் உம்முடைய நாமத்தை மதிப்பான்.
ம்
மிலாற்றிற்கும் அதை நியமித்தவருக்கும் செவி கொடுங்கள்.
எப்படிப்பா கர்த்தருடைய சத்தம் நகரத்தை நோக்கி கூப்பிடுது. இப்ப நாங்க கூப்பிடுறோம்ல, இப்ப சொல்றோம்ல, இல்லை நகரத்துல வாழ்றவனுக்கு பூரா கேளுங்கடா, நகரத்தை விட்டு ஓடி போடா, மலைக்கு ஓடு, கிறிஸ்துன்ற கண்மலைக்கு ஓடு.
ஆமா. மலை கிறிஸ்துவ கண்மலை
அவர் சொன்ன வார்த்தையின்படி நடந்துரு. மலையில இருக்க கண்மலை மேல நீ என்ன செய்யற? உன் வீட்டை கட்டிருக்க, புத்தியுள்ள மனுஷனாயிருவ.
வீட்டை கேட்டு
நகரத்தை நோக்கி கூப்பிடுது. என்னப்பா? அதாவது ஞானமுள்ளவன்
ஞானமுள்ளவன்
உம்முடைய நாமத்தை
உம்முடைய நாமத்தை மதிப்பான்.
உம்முடைய நாமத்தை மதிப்பான். இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு நடப்பான். இல்லாட்டி என்னங்க ஒரே பிரசங்கமா ஒன்னவே பேசிக்கிறீங்க. இல்லை இப்படி தாண்டா பேசுவான், நீ அதை வாழ்ந்து வர்ற, அப்பத்தாண்டா சந்தோஷம் இருக்கு.
கரெக்டாக கேட்டுப்பாரு.
4 பேருக்கு நன்மை செஞ்சுட்டோம்னா நல்லா என்டர்டைன்மெண்ட் ஆயிரும்ல, வசனத்துப்படி நடக்கிறோம்னு சந்தோஷம் வந்துரும்ல.
ஆமா.
இவங்க உட்கார ஜெபம் பண்ண, ஞாயிற்றுக்கிழமை சபையில உட்கார ஒரு கொட்டாய் விட, திருப்பி மதியானம் வந்து ஒரு கறி குழம்பை சாப்பிட, நோயை சம்பாதிக்க, பேயை சம்பாதிக்க, இதான வேலையா இருக்காங்க.
ஆமாம்
ஆமா.
ஞானமுள்ளவன் கர்த்தரை மதிப்பான், இந்த வார்த்தையின்படி கேட்டு நடப்பான். ஞானம் இல்லாதவன் அவன் அர்த்தத்தை காலின் கீழ் போட்டு
மிதிப்பான்.
மிதிப்பான்.
மிதிப்பான். இருக்கா வசனம் இல்லையா?
இருக்கு.
எடுத்து வாசிப்பான்.
எபிரேயர் 10ல இருக்கு. 10:29.
ம் ஆ
10:29.
தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி
ஆ எப்படி காலின் கீழே போட்டு மிதிக்கிறாங்க.
ஆமாம்.
அவர் தன்னை பரிசுத்தம் செய்த ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி,
கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன்
அதாவது புது கிருபை வேணும்ன்றான், அவன் கிருபையின் ஆவியை நிந்திக்கிறான்.
எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான்
எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு வசனத்தை இப்படி நடக்காதவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவனாயிருப்பான்.
என்பதை யோசித்து பாருங்கள்.
யோசித்து பாரு. நீலை உன் ஜெபம் எதுக்கு?
உன் ஸ்தோத்திர பலி எதுக்கு? உன் சபை எதுக்கு? ஆண்டவருடைய கற்பனை கட்டளை நடக்கிறது தானே வேணும். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றணும்ல. நிறைவேற்றாதவங்கள பொம்பளை ஆம்பளை ஓடிப்போன நாய்.
சென்னாய்.
வார்த்தையை கைக்குள்ள திறம் கிடையாது. வசனத்தை ஏற்றுக்கிற மாட்டாங்க. இந்தா சொல்றாங்க இல்ல, எப்ப பாருங்க ஒரே வார்த்தை கேட்க தினம் இட்லி சப்பாத்தி தோசை சாம்பார் சாப்பிட்ற, அது மட்டும் இனிக்குது. ஒவ்வொரு நாளும் புதுசா இருக்கும் உனக்கு அது. அது மாதிரி தர்ம சிந்தனையும் தர்ம பேச்சுக்களும் ஆண்டவருடைய வார்த்தைப்படி எப்படி நடக்கணும்னு பேசுற பேச்சு வந்து அப்படி ஆர்வமா சாப்பாடா இருக்கணும். இரக்கத்தை சிநேகிக்கணும்ல. அப்படின்னா ரோட்ல போற ஏழை வாழைகளுக்கு தர்மம் செய்யணும்ல. ஏன் சபையில போய் காசை போடுற? ரோட்ல போடுறா. ரோட்ல ஏறி ஏழை வாழைக்கு கொண்டு போய் கையில விடு. ஏன் உன் சபையில போய் போடுற? உன் சபையில ஏழை வாழையும் இல்லை ஒண்ணும் இல்லை, போட்டு என்னடா பிரயோஜனம்? ஒருத்தர் இருந்துட்டு நாசமா உங்களை பூரா நாசமாயிருவீங்களா? ஏன்னா எவனும் கிறிஸ்துவை விளங்க மாட்டேங்கிறான். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்றேன்டா.